நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட ராஜேஸ்வரி அம்மா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்க கிராமத்து வாசி, நகரவாசிகளை விட உங்களுக்கு வெயிலின் தாக்கம் கொஞ்சம் குறைவு தான். வீட்டை சுத்தி அங்கங்க மரம் மட்டை இருக்கு. வெயில் நேரத்தில் மரத்தடியில் நின்று இளைப்பாரி கொள்ளலாம். ஆனால் நகர்ப்புறங்களில் மக்கள் தொகை அதிகம், மரங்கள் அவ்வளவா கிடையாது. அடிக்கிற வெயில்லாம் நம்ம தலையில தான் இறங்குது. இதுக்காகவாவது கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3-3.5 லிட்டர் தண்ணீராவது குடித்தால் உடல் ஓரளவுக்கு குளிர்ச்சி பெறும். தண்ணீர் குடிப்பதை கூட ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. எப்போதெல்லாம் தண்ணீர் குடித்தால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்று. தண்ணீர் குடிக்க வேண்டாம்னு சொல்லலை, இந்தந்த நேரத்தில் குடித்தால் நல்ல பலன் நிச்சயம் உண்டு. காலையில் எழுந்தவுடன் 2 கிளாஸ் தண்ணீர் குடித்தால் உள் உறுப்புகளை செயல்படுத்த உதவுகிறது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னால 1 கிளாஸ் தண்ணீர் குடிச்சா செரிமானத்துக்கு உதவுது. குளிக்கிறதுக்கு முன்னால 1 கிளாஸ் தண்ணி குடிச்சா ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. ராஜேஸ்வரி அம்மா, இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. படுக்கைக்கு போறதுக்கு முன்னால 1 கிளாஸ் தண்ணி குடிச்சா பக்கவாதம் அல்லது மாரடைப்பு வர்றதை தடுக்கலாம். ராத்திரி நேரத்தில் படுக்கையில் கூடுதலாக தண்ணீர் குடிக்கிறது இரவுல கால் பிடிப்பு ஏற்படுவதை தடுக்கிறது. கால் தசைகள் சுருங்கும் போது ஈரப்பதத்தை தேடுகின்றன. அதனால் தண்ணீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லப்படுகிற காரணங்கள்லாம் எப்படி என்னன்னு ஆராயாம அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை மட்டும் கவனத்தில் வச்சு செயல்படுவோம். அதே போல இன்னொரு முக்கியமான தகவல், குளிப்பது. இந்த வெயில் காலத்தில் காலை மாலை என இருவேளை உடம்பை நனைக்கிறது நல்லது. உடலில் உள்ள வெப்பம் குறையும். குளித்தாலே புத்துணர்ச்சி கிடைக்கும். குளித்து குடின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. குடி என்பது கூழ், கம்மங்கூழ், கேவுரு கூழ்னு அர்த்தம். காலையில் நீராகாரம் கூட குடிப்போம். அதையும் குளித்து விட்டு குடிப்பது தான் நல்லது முறை. குளிக்கும்போது கூட தண்ணீரை மேலே இருந்து தலையிலேருந்து ஊற்றி குளிக்க ஆரம்பிப்போம். கூடாதுங்கிறாங்க. கீழே இருந்து துவங்கணுமா. ஈரப்பதம் பாதத்தின் அடிப்பகுதியிலிருந்து தொடங்கப்படணுமா. அடுத்து பாதத்தின் மேலுள்ள முழங்கால் பகுதி, அப்புறம் தொடை, அடிவயிறு, தோள்பட்டை, பின்னர் ஒரு சிறு இடைவெளி 5-10 வினாடிகள். இந்த நேரத்தில் நம்ம உடம்பிலிருந்து நீராவி அல்லது காற்று நிரம்பி வழிவது போல உணர்வோம். நிறைவா வழக்கம் போல தலைக்கு நீரூற்றி குளிக்கலாம். ராஜேஸ்வரி அம்மா, முதல்ல நேரடியா தலைக்கு குளிர்ந்த நீரை ஊற்றுவதென்பது சூடான கண்ணாடி கிளாஸில் குளிர்ந்த நீரை நிரப்பினால் கண்ணாடியில் வெடிப்பு ஏற்பட்டு உடைவது போல நம்ம இரத்த குழாய்களில் பாதிப்பு உண்டாகுமா. நீங்க ஆத்துல குளத்துல குளிக்கிற பழக்கம் உடையவர். என்ன செய்வீங்க? காலை முதல்ல தண்ணியில வச்சு மெல்ல மெல்ல இறங்கி கழுத்தளவு தண்ணி வந்ததும் கை, முதுகு இவற்றை தேய்த்து, அதாவது கொஞ்சம் இடைவெளி விட்டு அப்புறம்தான் தலையை முங்குறோம். தவறான குளியல் முறையினாலேயே சில உடல் உபாதைகள் வருதுங்கிறாங்க. பாதம் முதல் தலை வரை நீரூற்றி குளிக்கும் முறையானது எல்லா வயதினருக்கும் பொருத்தமானது தான். குறிப்பா நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், ஒற்றை தலைவலி, தலைவலி உள்ளவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எது எப்படி இருந்தாலும் நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் கேட்டுக்குவோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.